டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முத முத வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான பிரம்மாண்டமான ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சிட்டியிலேருந்து பரமக்குடிக்கு போகக்கூடிய பழைய மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து தோராயமாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போகிறோம் அப்படின்னா அந்த கட் ரோடு தார் ரோடாக அமைஞ்சிருக்கு. அதில் இருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து இந்த பரந்த பரப்பளவு கொண்ட லேண்டு அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு நாற்பது ஏக்கர், செம்மண் பூமி, விளைச்சலுக்கு உகந்தது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் தாராளமாக இது வாங்கிக் கொள்ள முடியும். நல்ல அப்ரிசியேஷன் உள்ள ஒரு பகுதி. இந்த இடத்துல இருந்து மானாமதுரை போகிறது ரொம்ப ஈஸி. இந்த இடத்துல இருந்து பரமக்குடிக்கு ரீச் ஆகிறதும் ரொம்ப ஷார்ட் டைமில் நம்ம போக முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அருமையான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருமண மஹால் ஒன்று இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து இது டெவலப்பான ஒரு ஏரியா. இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு பெரிய குரோத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். அதனால தோப்பு வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து சூட் ஆகும். அதே போல் வந்து பிளாட்டு போடணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப சூட் ஆகும். ஏன் அப்படின்னா இது நாற்பது ஏக்கராக இருக்கிறதுனால உங்களால் வந்து பிளாட் போட்டு இதை விற்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு லேண்டு. இதனுடைய ப்ரைஸ் என்னங்கிறது நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த நிலத்தை பற்றின மேலும் தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த நிலத்தை வந்து பிரித்து கொடுக்க முடியாது. நாற்பது ஏக்கர் மொத்தமாக தான் வாங்கணும். ஸோ அந்த நாற்பது ஏக்கரை மொத்தமாக வாங்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள். Thank you so much.